அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் அரை மணி நேரத்தில் நம்முடைய அனைத்து துஆக்களையும் கபூல் செய்து தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஐந்து திக்ர்களை தான் பார்க்க போகிறோம். இது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஒரு மிகப்பெரிய தேவைக்காக இந்த ஐந்தையும் தேர்ந்தெடுத்து நான் ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு கூட எழும்பலை, அல்லாஹ் என்னுடைய துஆவை கபூல் செஞ்சுட்டான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஐந்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல யாசின் சூரா ஒரு முறை ஓதணும். யாசின் சூறாவை நம்ம எப்படி ஓதினாலுமே நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகும். ஏன்னா இதை ஓதி பயனடையாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா யாசின் சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது நம்முடைய அனைத்து தேவைகளுக்குமே அல்லாஹாலா பொறுப்பேற்று கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய ஹதீஸில் நமக்கு சிறப்பித்து கூறியிருக்காங்க. காலையில் ஓதணும் அப்படின்னா நமக்கு இரவு வரைக்கும் அன்றாட தேவைகளை நமக்கு அல்லாஹாலாவே பொறுப்பேற்று நமக்கு பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய தேவைகள் அனைத்திற்குமே இந்த ஒரு சூறா போதுமானது அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் நம்ம பார்க்க முடியும். எனவே இந்த சூறாவை ஒரு முறை ஓதிக்கணும். அடுத்தது சலவாத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சலவாத்தையும் நீங்கள் ஓதலாம், அல்லது தரூதே இப்ராஹிம் சலவாத்தையும் நீங்கள் ஓதலாம். சலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுல முதன்மையானதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சலவாத்து ஓதப்படாத எந்த ஒரு துஆவுமே அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படாது. அதற்கு ஒரே ஒரு மிகச்சிறந்த தீர்வு அப்படின்னா சலவாத்து தான். எந்த விதமான தடைகளும் இல்லாமல் திரைகள் நீக்கப்பட்டு நேரடியாக நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படக்கூடியது. இன்னும் நம்ம செலவாத்தை ஒரு முறை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் நம் மீது பத்து முறை அருள் பொழியிறான். எனவே இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் பதினோரு முறை ஓதிக்கலாம். நீங்கள் இந்த செலவாத்தையும் ஓதிக்கலாம், அல்லது தருதே இப்ராஹிம் செலவாத்தை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அது இன்னும் மிகுந்த சிறப்பு. அடுத்தது நம்முடைய துவாக்கள் எல்லாமே எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கொண்டு செல்லப்படணும், உடனடியாக நம்முடைய தேவைகள் நிறைவேறணும், நம்முடைய கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த திக்ரு அப்படின்னா இஸ்திக்ஃபார் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை தான். எனவே இந்த வார்த்தையும் நம்ம பதினோரு முறை ஓதிக்கணும். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் அல்லாஹ் லேசாக்கிடுறான். இன்னும் நம்ம எவ்வளவு பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிடுறான். இன்னும் நம்முடைய நீண்ட நாளாக ஏற்றுக்கொள்ளப்படாத துவாக்களும் இந்த ஒரு வார்த்தையில் அல்லாஹ் உடனடியாக நமக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். எனவே இந்த இஸ்திக்ஃபாருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையவே நம்ம மாற்றி கொள்ளணும் அப்படின்னா இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தினாலே போதுமானது. எனவே இந்த இஸ்திக்ஃபாரை பதினோரு முறை நம்ம ஒதிக்கணும்.
அடுத்தது அல்லாஹும்ம அன்த ரப்பி, அல்லாஹ்வே நீயே என்னுடைய ரப் அப்படிங்கிற இந்த திக்ரை நூறு முறை நம்ம திக்ரு செய்யணும். இந்த வார்த்தைக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ரப்பி அப்படிங்கிற ஒரு வார்த்தையானது எல்லா நபிமார்களும் ஓதப்பட்ட உடனேயே அவங்களுடைய துவாவை அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சுருக்கான். ஏன்னா எல்லா நபிமார்களும் இந்த ரப் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு தான் அல்லாஹ் இடத்துல துவா கேட்டிருக்காங்க. எல்லா துவாவுமே அல்லாஹ் உடனடியாக கபூல் செஞ்சுருக்கான். ஆனால் இந்த வார்த்தைக்குண்டான சிறப்பு என்ன அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம எத்தனையோ திக்ருகளை நம்ம செஞ்சுருப்போம், எத்தனையோ அமல்கள் செஞ்சுருப்போம். ஆனால் திருக்குரானில் சொல்லப்பட்ட எல்லா நபிமார்களும் பின்பற்றிய ஒரு வார்த்தை அப்படின்னா ரப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். நம்ம எப்படி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்கிறோமோ அதே போல் அல்லாஹும்ம அன்த ரப்பி அப்படின்னு எல்லா காரியங்கள்லையுமே நம்ம இந்த வார்த்தையை நம்ம திக்ரு செஞ்சுக்கிட்டே இருந்தாலே போதும், அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் உடனடியாக பதில் தருவான். இதை நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கள், அற்புதத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இது பலருடைய வாழ்க்கையில் ஓதி பலன் கிடைச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திக்ரு தான். இன்னும் நபிமார்கள் ஓதப்பட்ட திக்ரு, அல்லாஹ் திருக்குரானில் சொல்லப்பட்ட திக்ரு, இதை விட சிறப்பு வேறு என்ன வேணும் இந்த திக்ருக்கு? எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹும் மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் மாமினீன வல் மாமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இந்த ஒரு திக்ரை நீங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதிக்கோங்க. இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதையும் நம்மள பலரும் அறிஞ்சிருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நம்ம எப்போ துவா கேட்டாலுமே மற்றவங்களுக்காக நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா விரைவாக நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தாலா கபூலாக்குறான். நம்ம மற்றவங்களுக்காக துவா செய்யும்போது நமக்கு அருகில் ஒரு வானவர் இருந்து இவர் மற்றவங்களுக்காக என்ன கேட்குறாரோ அதே போல் இவங்களுக்கும் கொடு யா அல்லாஹ்னு நமக்காக அல்லாஹ்விடத்தில் அவங்க மன்றாடுவாங்களாம். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஒரு முறை நம்ம ஓதிட்டு நம்ம எப்போ துவா கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். இன்னும் இந்த திக்கருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் இந்த திக்கரை நம்ம ஓதுறதின் மூலமாக நம்முடைய துவாக்களும் நமக்கு கபூல் ஆகுது, இன்னும் மற்றவர்களுடைய துவாவும் கபூல் ஆகுது. இது எவ்வளவு சிறந்த ஒரு விஷயம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே முஃமினான ஆண்கள் பெண்கள் இன்னும் முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. எனவே இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இதில் சொல்லக்கூடிய ஐந்து விஷயத்தையும் நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருந்த இருப்பிலேயே அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களுடைய அனைத்து துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்வான். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய எல்லாமே துவா கபூல் ஆகக்கூடியது. நம்ம தனியாக ஓதினாலே நம்முடைய துவா கபூல் ஆகும். அப்படி இருக்கும்போது சேர்த்து நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எந்த ஒரு துவாவையும் மறுக்க மாட்டான். இன்னும் இந்த அமலை நீங்கள் ஒழுவோடு தான் நீங்கள் செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டயத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா இதில் யாசின் சூரா இருக்கிறதுனால. மற்ற எல்லா அமல்களையும் நீங்கள் எல்லா காலங்கள்லையுமே நீங்கள் ஓதலாம். இந்த அமலை இஷாவுக்கு பிறகு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா நிறைய பேர் இதற்கான சந்தேகங்களை நீங்கள் கேட்பீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.